நீண்ட காலமாக சுத்தமான குடிநீரின்றி சிரமத்தை எதிர்நோக்கிய மாணவர்களுக்கு குடிநீரை பெற்றுக் கொடுக்க கவனத்தை இன்று முன்வந்தது நுவரெல்லியா வலப்பனின் கல்வி வலயத்துக்குட்பட்ட அல்மா கிரேமண்ட தமிழ் வித்தியாலய மாணவர்களின் நீண்டகால பிரச்சினைக்கு இதன் மூலம் தீர்வு கிடைத்துள்ளது நுவரெல்லியா மாவட்டத்தின் வலப்பனை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட அல்மா தோட்டமே இது இங்குள்ள கிரேமன் தமிழ் ஆலயத்தில் சுமார் நூற்று பத்து மாணவர்கள் கல்வி கற்கின்றனர் இந்த மாணவர்கள் நீண்டகாலமாக குடிநீர் வசதியின்றி சிரமப்படுகின்றனர் இந்த பிரச்சினை தொடர்பில் பாடசாலை அதிபர் கம்மந்தவுக்கு அறிவித்தார் இதற்கமைய மாணவர்களுக்கான குடிநீர் திட்டத்தை நிர்மாணிப்பதற்கான அடிக்கல் என்று நாட்டி வைக்கப்பட்டது பாடசாலை அதிபர் பி மகேந்திர பிரசாத் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் நியூஸ் ஃபர்ஸ்ட் டிஜிட்டல் பணிப்பாளர் கந்தவோ மயூரன் கம்எத்து பொதுச்செயலாளர் பிரசன்னா துக்கோரலா வளப்பனை பிரதேச செயலாளர் விஜிதா மெனிக்சிங்க வலப்பனை கல்வி பணிப்பாளர் டி எம் எம் பி திசாநாய்க வலப்பனை கூட்டக்கல்வி பணிப்பாளர் பி யோகராஜா கம்எத்து உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலரும் பங்கேற்று பாடசாலை மாணவர்களின் கலை நிகழ்வுகள் விழாவை அலங்கரித்தனர் ஸ்ரீலங்கா விமானிகள் ஒன்றியம் இந்த திட்டத்திற்கு அனுசரணை வழங்கியுள்ளது உண்மையாகவே இங்கிருக்கின்ற அவர்கள் எதிர்பார்ப்பது என்பதற்கு அப்பால் முடர்ன் ஸ்ரீலங்கா என்று விடயத்தை அவர்கள் எதிர்பார்க்கின்றார்கள் அந்த முடன் ஸ்ரீலங்கா என்பது வருமனே ஒரு பொருளாதார அபிவிருத்தியாகவோ அல்லது தொழில்நுட்ப அபிவிருத்தியாகவோ இருக்கப் போவதில்லை பொருளாதார அபிவிருத்தி என்பது அடைந்து கொள்ளக்கூடிய ஒரு விடயம் தொழில்நுட்ப அபிவிருத்தி என்பது அடைந்து கொள்ளக்கூடிய ஒரு விடயம் ஸ்ரீலங்கா என்ற எண்ண கருவிற்கு முக்கியமான ஒரு விடயம் என்னவென்றால் மக்கள் மத்தியில் ஏற்படுகின்ற சிந்தனை மாற்றம் அவசியம் இந்த சிந்தனை மாற்றத்தின் மூலம் ஒரு சுய ஒழுக்கம் உள்ள கட்டுப்பாடு உள்ள ஒரு சமூகத்தை நாங்கள் உருவாக்க வேண்டும் இங்கிருக்கின்ற பெரிய பிரச்சனை என்னவென்றால் இலகுவாக பிரிவினைகள் மூலம் ஒரு பிரித்தாளுகின்ற தந்திரங்கள் மூலம் இரண்டு பிரிவினரை ஒவ்வொரு கையாள முடியும் ஒவ்வொரு சமூக புரட்சியூடாக ஒரு சமூகங்களை இணைக்கின்ற சிந்தனை மாற்றம் நிச்சயமாக இந்த நவீன இலங்கைக்கு அவசியம் அந்த விதையைத்தான் நாங்கள் இங்க மாணவர்கள் மத்தியிலே

இங்கே கற்கின்ற மாணவர்கள் இந்த வசதி தேவையான வசதிகளை ஒவ்வொரு நிறுவனமும் கல்வி திணைக்களமும் அரசாங்கமும் செய்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் இன்றைய இந்த உதவியை கம்மந்த செயற்பாட்டினூடாக இந்த பிரதேசத்துக்கு கிடைத்திருக்கிறது வரவேற்கத்தக்க விடயம் இந்த திட்டத்தை இந்த கிராமத்திற்கு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் அதற்காக எனது நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன் கம்மைத்த வேலை திட்டமானது மிகவும் கஷ்டமான பிரதேசங்களில் நீர் பிரச்சனை இருக்கின்ற பிரதேசங்களில் பாதைகள் பிரச்சனை இருக்கின்ற பிரதேசங்களில் அந்த கம்மித்த வேலை திட்டத்தின் ஊடாக இந்த மக்களுக்கு செய்கின்ற உதவி எமது பிந்தங்கிய பாடசாலையான எமது அல்மா கிரேமன் பாடசாலைக்கு கடத்தமையிட்டு மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றோம் இதற்போது கர்ப்பிணி பெண்களுக்கு உலர் உணவு பொதிகளும் வழங்கப்பட்டன விரைவில் இந்த திட்டத்தை பூர்த்தி செய்து மாணவர்களின் குடிநீர் பிரச்சினைக்கு தீர்வு வழங்க உள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது